Hello friends, welcome to my channel. எப்பவுமே தக்காளி குருமா, பொட்டுக்கடலை குருமான்னு செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு டைம் இந்த மாதிரி வித்தியாசமாக உருளைக்கிழங்கு குருமா செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்து கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
குருமா செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இந்த துவரம் பருப்பு நல்லா செவந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதே மாதிரி நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சிங்கன்னா நல்லா வறுப்பட்டு வந்துருங்க. இது கூடவே காரத்துக்காக ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு துவரம் பருப்பு நல்லா வறுப்பட்ட மணத்தோட நல்லா செவந்து வந்திருக்கு. இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனோம்னா போதும். இந்த குருமா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நம்ம கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும் நமக்கு சேர்க்குற மசாலாலேயே. இந்த தேங்காயும் நல்ல வறுப்பட்ட மணம் வரணுங்க. தேங்காய் செவந்து நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வறுப்பட்டு நல்ல ஒரு மணம் வருது. இதை நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக தேங்காய் வறுத்த அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. இந்த பெரிய வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்க டைம்லேயே இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கீங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து பூண்டோட பச்சை வாசனை போய் பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைம்ல நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த மசாலாவே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கீங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ஒரு நாலு நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தை கூட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கும் போது அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா மைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, தக்காளி இந்த காமிச்சிருக்க மாதிரி நல்லா இந்த மாதிரி மைய வதங்கிடணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே குக்கரில் ரெண்டு விசில் விட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அது பொடிச்சுக்கலாம். பொடிச்சு இதில் சேர்த்துருக்கீங்க. இந்த உருளைக்கிழங்கு சேர்க்கறது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்து செய்யும் போது குருமா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துனதுக்கப்புறமா அது கூட முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கீங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுறலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்னைக்கு கரம் மசாலா சேர்க்கல.
இதெல்லாம் நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த உருளைக்கிழங்கு கூட நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா கூட இந்த உருளைக்கிழங்கு சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சு தான் சேர்த்திருக்கோம். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் உருளைக்கிழங்கு நல்லா அந்த மசாலாவோட மேர்ஜ் ஆகணும். அதனால அந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. மசாலா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம துவரம் பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்ல திக்னஸ் தரும். அதனால ஆரம்பத்திலேயே தண்ணி கொஞ்சம் நல்லா அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலரி விட்டுறலாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம ஆரம்பத்தில் தக்காளி வதக்கிறப்ப உப்பு சேர்த்திருந்தோம். அதுக்கப்புறம் இடையிலமா கொஞ்சம் உப்பு சேர்த்திருந்தோம். இந்த குருமாக்கு தேவையான அளவு இப்போ உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்து இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே துவரம் பருப்பு எல்லாம் வறுத்து தான் சேர்த்திருக்கோம். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம் வந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா போதும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது மேலே பொடியாக நறுக்கின மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான குருமா ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஊத்தப்பம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.